ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. மற்றும் ஒரு தெரிந்து கொண்டவர் நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதை இன்று நம்ம தெரிந்து கொள்கிற பாடம் என்னன்னா, நற்செய்திக்கு விரோதமானது. ஆஹ் நம்ம பவுலையா வந்து அழகா கலாத்தியர்ல எழுதியிருப்பார். கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறு முதல் பத்து வசனம் படிச்சீங்கன்னா, கலாத்தியரே உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் சொல்லிக் கொடுத்த வேதத்துக்கு விரோதமாக நீங்கள் வேற ஒரு நற்செய்தியை நீங்கள் படிக்கிறீங்களே, உங்களுக்கு என்னாச்சு? யார் வந்து உங்களை குழப்புனது? யார் உங்களை மாற்றி போட்டது அப்படின்னு அவர் பவுலையா வந்து கலாத்தியர் அவங்கள கலாத்தியரை கேட்குறாரு. பாருங்க, அது அதை கேட்டுட்டு சொல்கிறாரு, நற்செய்திக்கு விரோதமாக வேறொரு நற்செய்தியை யார் கொண்டு வந்தாலும் சரி, வானத்திலேருந்து தூதர் கொண்டு வந்தாலும் சரி, அவங்க சபிக்கப்பட்டவர்கள். நற்செய்திக்கு விரோதமாக யார் பேசினாலும் சரி, அவங்களும் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போது நம்ம நற்செய்திக்கு விரோதமாக நம்ம போகவே கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட வேதம் இருக்குது இல்லைங்களா? நம்மகிட்ட வேத புஸ்தகம் நம்ம கையில் இருக்குது. நம்ம வேத புஸ்தகத்தை விட்டுட்டு நம்ம வேற ஒருத்தர் ச அவர் திருச்சி வேதத்தை திருச்சி சொல்லுவாங்க, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி போகக்கூடாதுங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் எது இருந்தாலும் வேதத்தை படிங்க. வேதத்தை படித்து அதன்படி வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம நச்ச ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரே இதுவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் வேதத்தை படித்து எப் இது எதுக்கு சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தாங்க அது வந்து நீங்கள் மனம் மாறுறதுக்கும் உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கும் ஒரு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். நீங்கள் வேதத்தை படிக்காமல் மனிதர்களுடைய எண்ணங்கள் மூலயமா வர இது வந்து அது வந்து இதாக இருக்காதுங்க. அவர் ஆண் அவர் பவுல் சொல்கிறாரு, நான் வந்து மனிதர்களுடைய நல்லெண்ணத்தை நாடவா, இல்லை தேவனுடைய நல்ல நல்லெண்ணத்தை நாடவா? மனிதருடைய நல்ல நல்லெண்ணத்தை நாடினால் நான் கிறிஸ்துவுக்கு ப வேலைக்காரனாக இருக்க முடியாதுங்க அப்படின்றார். அப்போது நம்ம கிறிஸ்துவுக்கு வேலைக்காரனாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தேவனுக்கு நல்லெண்ணத்தை பெற காரியங்கள் தான் நம்ம செய்யணும். அப்போ அந்த ஆதி முதல் நம்மளுக்கு கொடுத்த நற்செய்தி அதுதாங்க உண்மை. இப்போ வந்து நிறைய பேர் நற்செய்தியை பிரித்து திரித்து எழுதுறாங்க. அதை நீங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்லா இருக்கலாம் சில இது, ஆனால் நீங்கள் அந்த ஆதி முதல் எழுதின அந்த பழைய நற்செய்தியை அதை பாருங்கள், அதுதான் உண்மையான இது. அதில் தான் தேவனை பற்றி எப்படி எப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து எழுதுறாங்க. நீங்கள் வந்து தயவுசெய்து அந்த அந்த வழியில் போகாதீங்க. மனிதர்களுடைய எண்ணங்கள்லையும் மனிதர்களுடைய இதுலேயும் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் பவுலை அழகாக கலாத்தியரை சொல்லிருப்போம், கலாத்தியரை ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் ஏன் இப்படி மாறிட்டீங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்ட்டு அந்த க கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறு முதல் பத்து வருஷம் படிச்சிங்கன்னா அதில் அழகாக சொல்லியிருப்பாருங்க. அப்புறம் பவுலையா சொல்கிறாரு, கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினஞ்சுலேருந்து பதினேழு படிச்சிங்கன்னா, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அவர் என்னை தெரிந்து கொண்டார். அதே மாதிரி எனக்கு வந்து அவர் என்னை சந்திக்க சந்தித்ததுக்கப்புறம் எந்த ஒரு எந்த ஒரு மனுஷங்கிட்டையும் போய் நான் கற்றுக்கல. ஏன் நான் வந்து எனக்கு தேவனே கற்றுக் கொடுத்தாரு. நான் வந்து உடனே நான் அரேபியாவுக்கு போயிட்டேன் அப்படின்றார். அரேபியாவில் தான் சீனாய் மலை. அந்த சீனாய் மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மோசே ஐயா வந்து அங்கே தான் அந்த பத்து கட்டளை வாங்கினார். அப்போ இவர் ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிருக்காரு பாருங்க, சீனாய் மலைக்கு போயிருக்காரு. சீனா மலைக்கு போய் அங்கே தேவனோடு பேசியிருக்காரு. எனக்கு எல்லாம் தேவனே கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு அவரே சொல்கிறாருங்க. அப்போது பாருங்க, நம்ம வேதத்தை படித்து அதை தியானிச்சோன்னா தேவனே நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாரு. நம்ம பா நம்ம வந்து இந்த மனுஷன் சொல்கிறது கரெக்டு, இந்த மனுஷன் சொல்கிறது கரெக்டுன்னு இல்லை. நம்மளுக்கு தெரியாத விளக்கத்தை வேணால் நம்ம வந்து கேட்டுக்கலாம். அது மாதிரி அவங்க சொல்கிறது உண்மையாக என்னன்ட்டு நம்ம வேத வேதத்தை படித்து பார்த்து ஆராயலாம். அப்படி நம்ம ஆராய்ஞ்சா நம்மளுக்கு ஆண்டவரே வெளிப்படுத்துவார். அப் அப்போது நம்ம நற்செய்திக்கு விரோதமாக நம்ம எங்கேயுமே போகக்கூடாதுங்க. நம்ம நற்செய்தியை நம்ம கையில் வேதத்தை தான் படிக்கணும். பாருங்க, இந்த வேத இந்த வேதத்தில் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? நம்ம வேதத்தில் எல்லாமே இருக்குது. நம்ம இந்த வேதத்தை நம்ம படித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மனுஷங்களை தேடி போ போகலாம், நீ தேவனுடைய வசனங்கள் வார்த்தைகள் கேட்க போகலாம். ஆனால் அது அவங்க சொன்னது உண்மையா இல்லையான்ட்டு நீங்கள் வந்து வேதத்தை படிங்க. நற்செய்திக்கு விரோதமாக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆண்டவர் சொ பவுல் ஐயா சொல்கிற பார்த்தீங்கன்னா, நான் மனுஷனுடைய நல்லெண்ணத்தை பெறதுக்காக போனேன்னா தேவனுக்கு நான் வேலைக்காரனாக இருக்க முடியாது அப்படின்றாரு. அதே மாதிரி தேவனே எனக்கு கற்றுக் கொடுத்தார், எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கலன்றாரு. அப்போ நற்செய்தி நம்ம கையில் இருக்கும்போது அந்த நற்செய்தியை நம்ம படிச்சுட்டு தேவனை தியானிக்கும் போது ஆவியானவர் நம்மளுக்கு எல்லாமே வெளிப்படுத்துவாருங்க. அதனால நற்செய்திக்கு விரோதமாக வேற ஒரு நற்செய்தி இப்போ நிறைய புக்கு வருதுங்க, நிறைய வருது, ஒவ்வொருத்தரும் எழுதுறாங்க. ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், பழைய நற்செய்தி புக்கை எடுங்க, அதை படிங்க. அதில் இப் ஒரு வார்த்தை மாறினா கூட அந்த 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 இது அந்த இதுவே மாறிடுங்க, அந்த பொருளே மாறிடும். அதனால நீங்கள் பழைய பைபிளில் எல்லாருக்கும் அந்த வேதத்தை பார்த்து அது எது கரெக்டான வேதமோ அதை அதை வாங்கி அதை படித்து நீங்கள் பயனடைங்க. வேதத்துக்கு விரோதமாக எழுத எழு எழுதுகிறவங்களும் சரி, வேறு வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறவங்களும் சரி, தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா பவுலாய சொல்கிற பார்த்தீங்கன்னா, வானதூதரே இறங்கு வந்து வேறொரு நற்செய்தி கொடுத்தாலும் அவர் சபிக்கப்பட்டவர் அப்படின்றார். அப்போ அவர் வானதூதரேன்னு சொல்லும்போது நம்மெல்லாம் ஏமாத்துறவங்க. அதனால் தயவுசெய்து மனிதருக்கு ஏற்ற மாதிரி இருக்காதீங்க, தேவனுக்கு ஏற்ற மாதிரி வாழுங்க. வேதத்தை படிங்க. வேதத்தின் மூலியமாக தான் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அது ஆவியானவரே உங்களுக்கு விளக்கி சொல்வாருங்க. இந்த நற்செய்தியை தயவுசெய்து வேதத்தை படித்து தெரிஞ்சுங்க. இதோ இந்த தெரிஞ்சு கொண்டவர்கள் நிகழ்ச்சி மூலயமா உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக.